நம்ம வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத விஷயங்களை தே எதெல்லாம் தேவையில்லைன்னு பார்க்கணும். இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணுமா, இது நமக்கு தேவையே? அப்போது நம்ம வந்து எல்லாத்தையும் அதான் நிறைய விஷயத்த நம்ம தேவை தேவை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிகிட்ருப்போம். உண்மையிலே இது முக்கியம்தானா? ஒரு குழப்பத்தோடே இருப்போம். இது நமக்கு முக்கியம்தானா உண்மையிலே? ஏன்னா அதுக்காக நம்ம நேரம் செலவழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற குழப்பம் இருந்ததுன்னா அதை நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும். இது தேவையில்லைன்னா தூக்கி டெலிட் பண்ணிடணும். அப்படி பார்க்கும்போது இந்த மதம் இருக்குது பாருங்கள். மதம் வந்து இது தேவையா தேவையில்லையா, இது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா முடியாதா? ஏன்னா அதுக்காக நம்ம நேரத்தை செலவழிக்கிறோம். அது உண்மையிலே அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும், அது இல்லாமல் நம்ம இன்னும் சிறப்பாக இருக்க முடியும். இப்போ இருக்கிறதோட இப்போ இருக்கிறது நம்ம நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மதம் நமக்கு நன்மை செய்யுதுன்னு உண்மையில அது நமக்கு தீமை தான் செய்து போல்க. அது இல்லாமல் இருந்தால் நன்மை, அதுதான் உண்மையிலான நன்மை அப்படின்னு சொல்லிட்டு எது தேவையில்லையோ அதை வந்து தேவையா தேவையில்லையான்னு பார்த்துட்டு டெலீட் பண்ணிடணும். அது டெலி தேவையில்லைன்னா தூக்கி தூர எறிஞ்சிடணும். அப்போ வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம நேரத்தை செலவிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக நம்ம சிந்தை சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக ஒரு யோசனை யோசிச்சுக்கிட்டு, அதுக்காக ஒரு வேலை பார்த்துக்கிட்டு, அதுக்காக ஒரு நேரத்தை செலவழிச்சிக்கிட்டு, இப்படி தான் நம்ம மனித வாழ்க்கையை வந்து ஒரு எளிமையாக எளிமையை நோக்கி போய்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். எதெல்லாம் தேவையில்லை, மதம் என்பது சாதி என்பது தேவையா தேவையில்லையா? ஏன்னா ஒரு கொ முதல்ல அதில் தீவிரமாக இருப்போம். அது ஏதோ நமக்கு ரொம்ப நன்மை செய்வது போல் தோன்றும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். என்ன எல்லாரும் இதுக்கு இதுக்கு எதிராக ஏதோ சொல்கிறாங்களே, அல்லது இந்த சாதி மனப்பான்மை வந்து உண்மையிலே நமக்கு நன்மை தான் செய்தா, அப்போ என்ன நமக்குள்ள பிரச்சனைகளுக்கு இந்த சாதி ஒரு காரணமாக? நம்ம நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கோம், உண்மையிலே நமக்குள்ள பிரச்சனைகளுக்கு இது தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணுதா? தேவையில்லாத ஒன்று அப்படின்னா அப்போ அதனால் ஏற்படுற பிரச்சனை கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனையாக தானே இருக்கும். ஒரு சந்தேகம் வருது, ஒரு குழப்பம் வருது. அப்போ அது என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அது வெறும் பொய்யா இருக்குது. அப்போ தேவையில்லாத ஒன்றா இருக்குது. அதைத்தான் நம்ம சுமந்துக்கிட்டு வரோம். தேவையில்லாத ஒரு மூட்டையாக அது இருக்கிறது, சுமையாக அதை போய் சுமந்துக்கிட்டு வரோம், கஷ்டப்பட்டு சுமந்துக்கிட்டு வரோம். பல இடத்துல சும தாங்க முடியாமல் கீழே விழுந்து எந்திக்கவே முடியலை. அந்த மாதிரி இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய மூட நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கும். அது மாதிரி இந்த ஆடம்பரம், பெரிய வீடை கட்டுறது, அதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு, உண்மையிலே அது தேவையா? அது தேவையா தேவையில்லை அப்படின்னு பார்த்தா அது தேவையில்லை. ஒரு அளவான வீடு, ஒரு சிறிய வீடு, தேவையான வீடு. அப்போ அதுக்காக அளவு பெரிய வீட்டை கட்டுறதுக்கு தேவையான உழைப்பு எல்லாமே தேவையில்லாது. பெரிய வீடு அது தேவையில்லாதுன்னா அதை கட்டுவதற்காக நீ உழைக்கிற பாரு, க இரவும் பகலும் உன் குடும்பத்தோட கூட நேரம் செலவழிக்காமல் நீ உழைக்கிற பாரு, அதுவும் தேவையில்லாது. இப்படி நம்ம வாழ்க்கையில் எது தேவை தேவையில்லாத, தேவையில்லாததா அதில் சந்தேகம் இருக்காது, ஆராய்ஞ்சு பார்த்து டெலிட் பண்ணிவிட்டு அப்புறம் நீ போகணுன்னு வச்சுக்க, தேவையான விஷயத்த கரெக்டாக பண்ணலாம். நம்ம இங்கே தேவையான விஷயத்த பார்க்க விடாமல் இந்த தேவையில்லாத குப்பைகள்லாம் இங்கே மூடி இருக்குது. மனித ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது தான் தேவையானது. அதை நம்மளால் பார்க்க முடியல. அதை பார்க்க முடியாதபடிக்கு இங்கே தேவையில்லாத நிறைய குப்பைகள், நிறைய மூட்டைகள் அதை வந்து மூடி கிடக்குது. அதை பார்க்க முடியல நம்மளால்.
நான் தான் உண்மையில் உண்மையானதுன்னு சொல்லி இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி இது அதுக்காக தான் மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஏன் குழம்புறாங்க? இப்போ நமக்கு தேவை, இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆனால் நிறைய பேத்துக்கு சந்தேகமே இல்லை. மதம்ங்கிறது உண்மை தான், சாதிங்கிறது உண்மை தான். நமக்கு அந்த உண்மையை கடந்து தான் வரும். கண் கடந்து அது சந்தேகமாக இருக்குது, அது குழப்பமாக இருக்குது, அது கடைசியில் நம்ம தேவையில்லாத ஒன்றுன்னு தூக்கி எறிகிறோம். நம்மளும் தேவைன்னு நினச்சி தான் ரொம்ப நாள் அது நம்ம அது மேலே நம்பிக்கை வச்சுருந்துருப்போம். அதுபோல் நாம் அதை க அது வேண்டாத ஒன்று அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டோம். ஆனால் நம்மளை போல் கடந்த காலத்தில் நாம் எப்படி அது தேவைன்னு நினச்சோமோ அதுபோல் இப்போ நிறைய பேர் அது ரொம்ப ரொம்ப தேவை, அது இல்லைன்னா முடியாது, கண்டிப்பாக வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அடம் அவங்க பழைய காலம் நம்ம கடந்து வந்த நம்பிக்கை, நம்ம ஒரு ஊரை கடந்து வந்துட்டோம், அவங்க இன்னும் அந்த ஊர்லேயே தான் இருக்காங்க. அந்த ஊர்லேயே வீடு கட்டி நிலம்லாம் வாங்கிட்டாங்க, அந்த ஊரை விட்டு வர மாட்டேங்கிறாங்க. நம்ம சாதி மதம்ங்கிற ஊரெல்லாம் கடந்து வந்துட்டோம். கடந்து வந்துட்டு அது தேவையில்லாத ஊர் அப்படின்னு வந்துட்டோம். ஆனால் இவங்க நிறைய பேர் அந்த ஊரில் தான் நிலம் வாங்கி வீடெல்லாம் கட்டிட்டாங்க, வாடகைக்கு வேற விட்டுருக்காங்க. நிறைய வீடு கட்டி வாடகைக்கு வேற விட்டுருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்போ தேவையில்லாததோட அதனால தான் அவங்க அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், நம்ம அதெல்லாம் கடந்து வந்துட்டோம்பா, உங்களை எல்லாம் கடந்து நாங்கள் வந்துட்டோம். ஆ நீ வந்து அங்கேயே நீ இருக்கிற, அதை தாண்டி வேறு ஊரே இல்லைன்னு நினச்சிக்கிட்ட, அதை தாண்டி தான் உண்மையான நம்ம போக வேண்டிய ஊரே அங்கே தான் இருக்குது, நீ அங்கேயே உட்காந்து டேரா போட்டு உட்காந்துருக்க வா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம். அதனால் இப்படி தான் வாழ்க்கையை எளிமையாக்கிட்டே வரணும். நிறைய நடைமுறைகள் நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுவோம். ஆடம்பர வாழ்க்கைக்காக, சாதிக்காக, மதத்துக்காக தேவையில்லாமல் யோசிக்கிறது, தேவையில்லாமல் உழைக்கிறது, தேவையில்லாமல் நேரத்தை செலவிடுறது, தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு தேவையில்லாத உலகம். இது நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இயந்திர இது இல்லாமல் வாழ முடியாதா? இது இல்லாமல் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், இது இல்லாமல் தான் பாதுகாப்பாக வாழ முடியும், இது இல்லாமல் தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் உலகத்தில் நம்மளால் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக பாதுகாப்பாக வாழ முடியாது. அப்போ இந்த உலகம் இல்லாமல் தான் நம்மளால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எளிமையாக குடிசையில் விவசாயம் பார்த்துட்டு ஆடல் பாடல், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவுகள், நட்புகள், விளையாட்டு அப்படின்னு நிர்வாகம், சு உடல் ஆரோக்கியம்னு வாழ்கிற அந்த வாழ்க்கையில் தான் மட்டும்தான் நம்ம மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக சுதந்திரமாக சுயமரியாதையாக வாழ முடியும். அது இப்போ நம்ம நிரூபிச்சாச்சு. நம்ம இதுதான் உண்மைன்னு நினச்சி வந்தோம். எப்படி சாதி மதம் உண்மையானதுன்னு நினச்சி நம்ம அதை வந்து ரொம்ப பற்றுதலோடு இருந்தோம், பாதுகாத்து வந்தோம். கடைசியில் பாதுகாத்தோம், அது வேலைக்கு ஆகாது, அது நமக்கு வந்து எதிரானது அப்படின்னு அதை பாதுகாத்தாங்க. கடந்த காலங்களில் மக்கள் அதை பாதுகாத்தாங்க, அது உண்மையானது தேவைன்னு. இன்றைக்கி அது தேவையில்லைன்னொன்னே தூக்கி தூர போட்டாங்க. அதுபோல் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது நமக்கு நல்லது செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பணும். ஆனால் இது வந்து நம்மளை என்ன பண்ணுது, நல்லது செய்து நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு நமக்கு வந்து சாகடிக்குது, குழியை தோண்டிகிட்டு இருக்குது. பத்து லட்சம் பேர் மோட்டார் வாகன விபத்தில் சாகுறாங்க, பத்து லட்சம் பேர் உடல் ஊனமடைகிறார்கள். நொடி பொழுதில் கண்ணிமிக்கிற நேரத்தில் நடந்த விபத்தில் கால் துண்டாக போயிடுச்சு.
அவ்வளோதான், செதஞ்சு போச்சு ஒரு விபத்தில் சாலையில். அவர்கிட்ட போய் கேளுங்க இந்த இயந்திர அறிவியல் உலகத்தோட கொடுமை. அவரால் அந்த அந்த துன்பத்திலேருந்து அவரால் மீளவே முடியாது. ஒரு வாட்டி தான் பிறப்பு, மனிதர்களாக பிறந்தது ஒரு வாட்டி தான். ஆனால் அவரால் திரும்பவும் அந்த அவருடைய வாழ்க்கையை அந்த ம இழந்த அந்த அந்த இழப்புக்கு ஈடு செய்ய முடியாது எதையுமே. அவர்கிட்ட கேளுங்க இந்த உலகத்தோட கொடுமை. அப்போ நானும் கூட ஆக்சிடெண்ட்டில் மாட்டியிருக்கேன். மாட்டிட்டு தப்பிச்சேன். ஏன் தப்பே பண்ணல, ஓரமாக தான் போயிட்டு இருந்தேன். ஓரமாக போயிட்டு இருந்தேன், என் மேலே கொண்டு வண்டியை விட்டுவானு விட்டானுங்க. அது சின்ன வயசில் நடந்தது, பதினஞ்சு வயசில் நடந்தது. அதில் நான் தப்பிச்சதே அபூர்வம். அன்றைக்கி செத்தே செத்தே போயிட்டான்டா அப்போ இவன் அப்படின்னு சொல்லி தான் நினச்சாங்க. ஏதோ தெரில, எனக்கே தெரில என்ன அப்படி. அப்போது இந்த மாதிரி தான் எத்தனை பேரோட குடும்பம் ஒரே நாளில் ஒரே குடும்பத்தில் நாலஞ்சு பேர் சாவுறாங்க. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் நோயால் பல கோடி பேர் சாவுறாங்க ஒவ்வொரு வருஷம். அந்த மாதிரி மனிதரோட ஆயுள் காலம் குறைஞ்சி போச்சு. மனிதர்களோட ஆயுள் காலம் குறைஞ்சி போச்சு லட்சியங்கிற ப நோயினால. இப்போ ஏகப்பட்ட இழப்பு. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் நமக்கு நன்மை செய்வது போல் நம்மை சாகடித்துக்கு மனித இனத்தை அழிப்பதற்காக துடித்து கொண்டிருக்கிறது. இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அதுதான் நமக்கு வந்து உண்மையான நன்மையை தரக்கூடியது, பாதுகாப்பையும் சுயமரியாதையும் சு ஒரு சுதந்திரத்தையும் தரக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, நோய்களுக்கு முடிவு கட்டக்கூடியது அந்த உலகம்தான். அப்போ அங்கே அப்போ நம்ம செந் சந்தேகமே இல்லாமல் தெளிவாக அந்த உலகத்துக்கு போகணும். நமக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்கவே கூடாது. இப்படி வாழ்ந்திருக்கலாமோ, அப்படி வாழ்ந்திருக்கலாமோ, இந்த இயந்திர அறிவியல் உலகிலேயே வாழ்ந்திருக்கலாமோ, அங்கே தான் நம்மளால் பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்க முடியுமோ அப்படிங்கிற சந்தேகமே வரக்கூடாது. அதனால தான் இதெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. மனிதர்கள் எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. எது சரி, போரிடுவது சிறந்ததா, போரிட்டு பார்க்குறான். பல ஆயிரக்கணக்கான வருஷமாக போரிட்டான். கடைசியில் அது வந்து ஒரு நாள் நமக்கு நிம்மதியை தராது. அதில் வந்து நல்லவர்கள் வல்லவர்கள்லாம் கிடையாது. யார் தந்திரமாக ஒரு உடம்புல வலிமையே இல்லாத ஒருத்தன் தந்திரமாக உடல் வலிமையுடைய ஒரு ஒருத்தனை வந்து ஒரு ஈட்டியால் அம்பால் எய்து கொன்றுடலாம். அந்த மாதிரி த அந்த மாதிரி போர்னு வரும்போது அங்கே யாரும் புத்திசாலியெல்லாம் கிடையாது. புத்திசாலி தான் ஜெயிப்பான், பலசாலியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் ப புத்திசாலின்ட்டு இல்லை, எவனுக்கு ச வாய்ப்பு கிடைக்குதோ அவன் அவனை அவன் வந்து ஜெயிச்சிருவான். துப்பாக்கி யார் சுட்டாலும் சுடும். துப்பாக்கியை சுடுறதுக்கு பெரிய வலிமை தேவையில்லை. அதனால் துப்பாக்கி குண்டுக்கு பலியாகிறதுக்கு பெரிய ப வலிமை வாய்ந்தவர்களோட பலியாயிடுவாங்க. வலிமை வாய்ந்தவர்கள் தப்பிச்சிருவாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வலிமை வாய்ந்தவர்களை யாருமே வீழ்த்த முடியாதுன்னா அப்போது எல்லாருமே வலிமை வாய்ந்தவர்களாக ஆகிறதுக்கு போட்டி போடுவாங்க. ஆனால் துப்பாக்கி இந்த மாதிரி ஆயுதங்களில் வந்து யாரும் அதுவும் மனிதர்களுடைய சதி புத்தி இருக்குல்ல, சூழ்ச்சி செய்து கொலை பண்ணுறது, இதில் வந்து யாருமே தப்ப முடியாது. ஒரு விஷம் வச்சு கூட கொன்றுவாங்க. பெரிய மாவீரரை விஷம் வச்சு கூட சூழ்ச்சியால் கொன்றுவாங்க. துப்பாக்கி எடுத்து சுற்றுவாங்க, மறைஞ்சிருந்து துப்பாக்கி வச்சு சுற்றுவாங்க, கண்ணி வெடி வச்சு கொன்றுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈட்டியால் குத்திடுவாங்க, நம்பினவங்கள வச்சு கொலை பண்ணிவிடுவாங்க. அதனால் இங்கே பார்த்திங்கன்னா யார் வல்லவர்னே சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் யார் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்னா வெற்றி தான் இங்கே முக்கியமாக இருக்குது.
அப்போ போர்னு வரும்போது பிறரை வீழ்த்துவது தான் வெற்றி அப்படின்னா அந்த வெற்றியை எப்படியாவது நீ பெற்றுவிடு. நீ எப்படி பெற்றங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, வெற்றியை தான் பார்ப்பாங்க. அதனால தான் இப்போ இந்த போர்லாம் நியாயமே இல்லை, அதில் நேர்மையே இல்லை. போரில் பெறப்படுகிற வெற்றியில் நேர்மையே இல்லை, நியாயமும் இல்லை. அதனால அந்த தேவையில்லை. எதாக இருந்தாலும் நியாயம் இருக்கணும். ஒரு வெற்றியாக அதில் ஒரு நியாயம் இருக்கணும். போரில் நியாயமே கிடையாது, ஒரு நீதியும் நேர்மை எதுவுமே கிடையாது அந்த இப்போ போரில் பட பெறப்படுகிற வெற்றி. அப்படி இருக்கும்போது அதை நீ நம்பாத, அந்த நடைமுறையே வேண்டாம். மனிதர்கள் ஒரு நேர்மையான விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் நம்ம ஜெயிப்போம்பா, இந்த விஷயத்தில் நம்ம நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னா அது அந்த மாதிரி விஷயத்தில் போய் மனிதர்கள் வா தன்னை தொடர்பு தொடர்புபடுத்தி கொள்ள வேண்டும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே தேவையில்லாதது. இங்கே மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியல அப்படிங்கிறத நம்ம சந்தேகத்திற்கு இடமில்லாமல் பரிசோதனை செய்து நாம் வாழ்ந்து பார்த்து தெரிந்து கொண்டோம் என்பதுதான் உண்மை. அதைத்தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், பரிசோதனை பண்ணிகிட்டு இருக்கோம். பல்வேறு வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்து பரிசோதனை பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர இதுதான் நிரந்தரம் அப்படின்னு நினச்சிட்டுலாம் இங்கே இல்லை. எல்லாம் புலம்பிகிட்டு இருக்காங்க. கடந்த கால வாழ்க்கை குடிசை வீட்டில் தான் வாழ்ந்தோம், ஓட்டு வீட்டில் தான் வசித்தோம், அதைத்தான் இன்றைக்கி சந்தோஷமாக திரும்பி பார்க்குறாங்க. அந்த வாழ்க்கையில் கிடைச்ச சந்தோஷம் இன்றைக்கி இல்லை, அதை தான் திரும்பி பார்க்குறாங்க.